ஆபரேஷன் சிந்தூர் தாக்குதலில் ஜெய்ஷ் இ முகமது அமைப்பின் தலைவர் மசூத் அசார் கொல்லப்பட்டதாக இப்போது தகவல் வெளியாகி இருக்கிறது. இது பஞ்சாப் மாகாணத்தில் உள்ள, பாகிஸ்தானின் பஞ்சாப் மாகாணத்தில் உள்ள பகவல்பூர் மதரசாவில் இந்த தாக்குதல் நடைபெற்றது என்றும், இந்த ஏவுகணை தாக்குதலில் மூன்று மிகப்பெரிய தீவிரவாத இயக்கங்களை தோற்றுவித்த லஷ்கர் இ ஜெய்ஷ் இ முகமது, ஹர்கத் உல் முஜாஹிதீன், ஹர்கத் உல் அன்சார் ஆகிய இயக்கங்களை தோற்றுவித்தவரும் காத்மண்டு அந்த விமான கடத்தலில் தொடர்புடையவருமான அந்த மசூர் அசாத் சர்வதேச தீவிரவாதியாக அறிவிக்கப்பட்டவர் ஆபரேஷன் சிந்தூர் தாக்குதலில் கொல்லப்பட்டதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை. மசூத் அசாரும் அவருடைய சகோதரர் அப்துல் ரவாப் அசாரும் இன்று பாகிஸ்தானில் பஞ்சாபில் உள்ள பகவல்பூரில் உள்ள அந்த மதரசா பகுதியில் அவர் கொல்லப்பட்டதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு அனந்த்நாக் மாவட்டத்தில் வைத்து இந்திய ராணுவம் இந்த மசூத் அசாரை கைது செய்து அதன் பின்னர் அவர் விடுவிக்கப்பட்டார். அதன் பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதில் தாலிபான்கள் அந்த நேபாளத்தில் இருந்து இந்திய விமானத்தை ஆப்கானிஸ்தானத்துக்கு கடத்தி சென்று நூத்தி எண்பது பயணிகளை பணைய கைதிகளாக பிடித்து வைத்துக் கொண்டு அப்போது விடுவித்தவர் தான் இந்த மசூத் அசார். சர்வதேச பயங்கரவாதியாக தேடப்பட்டு வந்த மசூத் அசார் இன்று ஆபரேஷன் சிந்தூர் தாக்குதலில் அவர் கொல்லப்பட்டார். அவரும் அவரது சகோ சகோதரரும் பகவல்பூர் என்ற இடத்தில் நடைபெற்ற ஏவுகணை தாக்குதலில், இந்திய ராணுவத்தின் இந்த ஆபரேஷன் சிந்தூர் ஏவுகணை தாக்குதலில் கொல்லப்பட்டதாக இப்போது தகவல் வெளியாகி இருக்கிறது. இது இந்த ஆபரேஷன் சிந்தூரில் மிக முக்கியமான ஒரு நடவடிக்கையாக கருதப்படுகிறது. சர்வதேச அளவில் தேடப்பட்டு வந்த இந்த ஜெய்ஷ் இ முகமது அமைப்பின் தீவிரவாத அமைப்பின் முக்கிய தலைவரான மசூத் அசார் இந்திய ராணுவத்தின் ஆபரேஷன் சிந்தூர் தாக்குதலில் கொல்லப்பட்டதாக தகவல் வெளியாகி இருக்கிறது.